ாம எண்பத்தஞ்சு வயசாச்சு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாரத ராஜாவுடைய நினைவுகள் வந்து கம்மியாக ஆரம்பிச்சது அது வந்து இயல்பாகவே வயசான எல்லாருக்குமே வரும் இப்படி ஒரு அழுத்தமான சோகம் ஆழமான சோகம் அதை வேற அவரால் தாங்க முடிய காரணம் என்னென்னா சார் பாரதராஜா சார் அவர் ஒரு பெரிய லெஜெண்ட் அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் அதாவது மண் வாசனை முதல் மரியாதை கிழக்கு சிமையிலே இன்னும் அடிச்சிக்கிட்டே போகலாம் அதாவது அவர் அத்தனை விதமான படங்களை வந்து கொடுத்துருக்காரு எல்லாமே பார்த்திங்கன்னா மண் வாசனையோடு கூடின படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு ஸோ பாரதராஜா அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டர் பாரதராஜா அப்படின்னு நம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளுமையான மிகப்பெரிய ஒரு ஆளுமையான இயக்குநராக இருக்கா இருந்திருக்காரு இது இருந்துக்கிட்டு இருக்கார் இப்போ பாரதராஜா அப்படின்னாலே எல்லாருமே பார்த்திங்கன்னா அப்படின்னா கொண்டாடக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்துகிட்டு இருக்காரு ஸோ முதல்ல பாரதி ராஜா வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு தான் வராரு முதல்ல நான் எப்படியாவது ஒரு நடிகன் ஆயிடணும் அப்படின்ட்டு தான் வந்து சினிமாவுக்கு வராரு ஆனால் வந்து பாரதி ராஜாவுக்கு வந்து இயக்கத்திலையும் கதை எழுதுறது இதுலாம் நிறைய ஆர்வம் இருக்கிறதுனால அது அந்த முயற்சியிலும் பாரதி ராஜா செய்கிறாரு முதல்ல பார்த்திங்கன்னா அவருக்கு பதினாறு வயது நிலை படம் வந்து கமிட் ஆகுது அந்த படத்தில் பார்த்திங்கன்னா கமலஹாசன் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு இன்றைக்கி வந்து ரஜினிகாந்த் வந்து வில்லனாக நடிக்கிறாரு ஸோ இன்றைக்கி ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவுடைய டாப் ஸ்டார்ஸாக இருக்காங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பேரை வந்து கொடுத்த படம் வந்து பதினாறு வயது நிலை பதினாலு வ பதினாறு வயது நிலை வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜாவுடைய மார்க்கெட் வந்து வேற லெவலுக்கு போயிருச்சு அதாவது ராஜா வந்து தமிழ் சினிமாவே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு அடுத்தடுத்து ராஜா எடுத்த படங்கள் எல்லாமே புதுமை பெண்லேருந்து வாசனையிலேருந்து சிவப்பு ரோஜாக்கள்லேருந்து எல்லா படமே வெறி பெரிய வெற்றி படங்கள் அமைஞ்சிச்சு ஸோ பாரதிராஜா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் வேற விதமா இருக்கும் அவர் ஏதாவது ஒரு புதுசாக சொல்வார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் அதாவது கடலோர கவிதைகள் வேதம் புது எல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும் அதாவது அசால்ட்டாக ஒரு கதையை வந்து பிரமாதமாக சொல்லிட்டு போயிடுவார் அந்த விதத்தில் வந்து பாரதி ராஜா வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டு ஸோ அதுக்கப்புறம் பாரதிராஜா வந்து நிறைய வெற்றிப்படங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றிப்படங்கள் கொடுத்தாரு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் ஒன்று வரும் அதாவது வந்து வேற வேறு ஜென்ரேஷன் மாற ஆரம்பிக்கும் ட்ரெண்டு மாற ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் இந்த ஒரு கொஞ்சமாக வே அவுட் ஆக ஆக்பாங்க பழைய டேரக்டர்ஸ்லாம் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பாரதி ராஜா வந்து இயக்கத்தை நிறுத்தி இருந்த காலகட்டங்களில் ராஜாவை வந்து தேடி நடிப்புக்கு நிறைய கூப்பிட ஆரம்பிச்சாங்க இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் அதாவது இளைஞர்கள்னா இன்னைக்கு இளைய இயக்குனர்கள் இருக்காங்கல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாரத ராஜாவை அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க அந்த அளவுக்கு வந்து பாரத ராஜா மேல அவ்வளோ மரியாதை அவ்வளோ பற்று அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற இயக்குனர்கள் எல்லாமே போய் சார் நீங்க நடிக்கணும் என்னோட படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு என்னோட படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது பாரத ராஜா வந்து மறுபடியும் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறார் அதாவது முதல்ல வந்து நடிக்க தான் வந்தாரு ஆனால் பார்த்தீங்கன்னா இயக்குநராக மாறிட்டாரு ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கல்லுக்குள் ஈரம்னு ஒரு படம் வந்திருக்கும் அந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோவில் ஒரு ஹீரோவாக பாரதி ராஜா நடிச்சிருப்பார் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடிக்கிறத விட்டுட்டு இயக்கத்தில் தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணார் அதுக்கப்புறம் இப்போ நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஓய்வில் இருக்கணும் போது படங்கள் நடிக்கலாமே நம்ம வந்ததே நடிக்க தானே அப்படின்னும் அந்த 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 எப்படி சொல்கிறது அந்த ஆசை இப்போ நீண்ட காலத்துக்கு அப்புறம் நிறைவேறுதுன்னும் போது நிறைய படங்களில் பாரதி ராஜா வந்து தொடர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிற நிறைய வெற்றி படங்கள் வந்து பாரதி ராஜா நடித்த படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நடிகராக வந்து பாரதி ராஜா வந்து தன்னை பிஸியாக வச்சுக்கிறார் நிறைய ரெட்ட சொல்லின்னு ஒரு படம் அதில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாவும் பாலச்சந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க பாலச்சந்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக சிறந்த ஒரு இயக்குனர் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க ஸோ பாரதி ராஜா நடித்த படங்களுக்கு குணச்சித்திர வேடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா எக்ஸலண்ட்டாக இருக்கும் அதாவது திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா தனுஷோட படம் அந்த படத்துல எல்லாம் ஒரு தாத்தா கேரக்டர் பண்ணியிருப்பார் ஆனால் தனுஷை விட அந்த தாத்தா கேரக்டர் வந்து எல்லாரும் லைக் பண்ணுற அளவுக்கு வந்து பாரதி ராஜா எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார் இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு வந்து விடுதலை படம் படத்தில் வந்து பாரதராஜாவை நடிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை ஏன்னா வந்து நம்ம விஜய் சேதுபதியோடைய கேரக்டருக்கு பார்த்தீங்களா அந்த கேரக்டரில் முதல்ல வந்து தான் நடிக்க வைக்கணும்னு வெற்றி மாறன் முயற்சி பண்ணார் பாரதி ராஜாட்ட போய் சார் நீங்கள் இந்த கேரக்டர் நடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு புரட்சியாளருடைய கேரக்டர் அப்படின்னு சொன்னோன்னே பாரதராஜா ராஜா ஓகே நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார் பாரதராஜா ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் எல்லாம் கூட பாரதிராஜா கொடுத்துட்டாங்க கதையெல்லாம் பாரதராஜாக்கு பிடிச்சி போயிடுச்சு ஆனால் அந்த படத்துடைய முழு பட பிடிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே பயங்கரமான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை டெய்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே படப்பிடிப்பு நடத்த நடத்துகிற இடத்துக்கு போகிறதுக்கே மூணு நாலு மணி நேரம் ஆகும் அதுக்கப்புறம் அங்கே படப்பிடிப்பு நடத்தணும் திருப்பி அது பள்ளம் மேடு கல் எல்லாத்தையும் கடந்து காட்டுக்குள்ளேருந்து மறுபடியும் வந்து இவங்க தங்குற இடத்துக்கு வரணும் பயங்கரமான குளிர் காடு காடை சூழ்ந்த சூழ்ந்த இடத்துல எல்லாம் பயங்கரமான குளிர் இருக்கும் ஏன்னா மரங்கள் அடர்த்தியாக இருக்கிறதுனால குளிர் ஜாஸ்தியாக இருக்கும் மழை இருக்கும் அடிக்கடி ஸோ அப்படிப்பட்ட இடத்துல வந்து பாரதிய கூட்டு போய் நடிக்க வச்சா டெய்லி நாலு மணி நேரம் கூட்டு போகிறது அங்கே நடிக்க வைக்கிறது திருப்பி நாலு மணி நேரம் கூட்டு கேரவன்லாம் பெருசா அந்த இடத்துக்கு போக முடியாது அங்கே இருக்கிற சூழ்நிலையில தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் ஸோ இதெல்லாம் பாரதிராஜா உடைய உடல்நிலைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு பாரதராஜா வந்து வேணான்னு சொல்லிட்டார் பாரதராஜா வேணான்னு சொல்லிட்டாருன்னு சொல்றதை விட மனோஜ் தான் வந்து இல்லை சார் இது அப்பாவுடைய உடல்நிலைக்கு வெற்றி ஒத்து வராது அப்பா வந்து கொஞ்சம் வயதாயிருச்சு உடல் வந்து கொஞ்சம் சோர்வா இருக்கிறதுனால இவ்வளோ சிரமம் எடுத்து அப்பா பண்ண முடியாது இது வேண்டாமே இந்த படத்துலேருந்து அப்பா அவர் ரிலீவ் பண்ணிடுங்களே அப்படின்னோடனே வெற்றி மாறனுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இயக்குனர் அவருமே ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது நான் வேறு யாரையாவது வச்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னா அவர் வந்து விஜய் சேதுபதி அந்த கேரக்டருக்கே போட்டார் அதுக்கப்புறம் தான் விஜய் சேதுபதி அந்த படத்தில் நடித்தார் ஸோ இந்த படத்தில் எல்லாம் பாரதி ராஜா நடிச்சிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் ஆனால் உடல்நிலை ஒத்துழைக்க அதனால் நடிக்க முடியாமல் போச்சு இன்னொரு விஷயம் என்னென்னா பாரதராஜாவுக்கு கொஞ்சம் நாளாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் அதாவது வந்து தொட்டு இருந்துச்சு யூரினரி அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் தொற்றுக்கள்லாம் இருந்ததுனால வயது காரணமாக தான் இதெல்லாம் பாரதராஜா இப்போ வந்து எண்பத்தஞ்சு வய எண்பத்தஞ்சு வயதை வந்து பாரதராஜா கடந்துட்டாரு வயது காரணமா சில உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையில் பாரதராஜா இருந்துச்சு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாரதராஜா அவருடைய நீலாங்கரை வீட்டில் வந்து முழுக்க முழுக்க ரெஸ்ட் எடுத்தார் அதாவது வந்து யாரையுமே சந்திக்கிறத வந்து அவாய்ட் பண்ணாரு இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரே பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க ஜனனி ஆனா பையன் ஒரே பையன் அப்படி இருக்கும்போது பையனை நம்ம இப்படி இழந்துட்டோமே அப்படின்னோ பாரதராஜன் முழுசா உடஞ்சு போயிட்டார் அந்த மரணத்தில் நீங்கள் பார்த்தீங்க பல காணொளிகள் வந்துச்சு அதாவது வந்து அவரால் நடக்க முடியல பேச முடியல சேரில் வச்சு தான் பல இடங்கள் கூட்டி போனாங்க அந்த மாதிரி வந்து உடைஞ்சு விட்டார் பாரதராஜா பார்க்கவே வேதனை அதாவது வந்து எவ்வளோ ஆளுமையான மனிதர் யாராக இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஒரு இழப்பு அதுவும் புத்திர சோகம்னும் போது அது வேதனை வந்து தாங்க முடியாது அது வந்து எல்லாருக்கும் பொருந்தும் ஆனால் பாரதராஜா சார் வயசு வேறு ஜாஸ்தி ஆயிடுச்சா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஆச்சு அவருக்கே சில உடல் உபதிகள் இருக்குது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்த ஒரு ரொம்ப வேதனை அடைஞ்சு துக்கம் அந்த துக்கத்தை நம்ம அதுக்கு மேலே பேச வேண்டாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாரதி ராஜா சார் வந்து மனோஜே நினச்சிட்டு இருக்கார் இது இருக்கத்தான் செய்யுங்க ஒரே பையன் அந்த ஒரு பையனை இழந்துட்டோம் அப்படின்னும்போது அந்த தகப்பனுக்கு தான் அதை பெற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும் வேற யாருக்குமே தெரியாது ஸோ அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரத ராஜாஸோட மனைவி அவங்க ஒரு சோகமாக இருக்காங்க இங்கே வந்து பே அந்த ரெண்டு பேட்டிகள் அதாவது மனோஜோட மகள்களை பார்க்குறாங்க இதெல்லாம் ராஜாவுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை உருவாகுது உருவாக்குது அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கங்கே இளையராஜா தம்பி அவர் வந்து போய் போய் பக்கத்தில் உட்கார்ந்து பழைய பாடல்கள் பழைய நினைவுகள் எல்லாம் சொல்லி பேசி கொஞ்சம் சமாதானப்படுத்தினார் அதுக்கப்புறம் இளையராஜா சார் வந்து பார்த்தாரு இன்னொரு விஷயம் இளையராஜா சார் பாரதி ராஜா சார் ரெண்டு பேருக்குள்ள நட்புங்களா அது வந்து பெரிய அதாவது காலத்தாலையும் அழிக்க முடியாத நட்பு அந்த அளவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வந்த ஒரு நட்பு இளையராஜாவோட மகள் பவதாணி அவங்க இறந்து போனப்ப கூட முதல் ஆளா வந்து பாரதி ராஜா தான் போய் அங்கே நின்னாரு ஸோ அங்க கூட அந்த பவதானியுடைய பண்ணைபுரத்தில் கூட பாரதி ராஜா போயிருந்தார் ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பேருடைய நட்பு இந்த மாதிரி ஒரு இழப்பு அது வந்து எப்படி என்ன சொல்றதுன்னே தெரில ஸோ அதுல இருந்து பாரதி ராஜாவில் மீட்டு எடுக்கிறது கஷ்டமா இருந்துச்சு அப்போதான் அவங்க மகள் ஜனனி இருந்தாங்க இல்லையா அவங்க சொல்றாங்க அப்பா நீங்க வந்து வந்திருக்க அவங்க மலேசியாவில் இருக்காங்க அப்பா நீங்க மலேசியாவுக்கு வந்துருங்க எங்க வீட்டில் இருங்க நீங்கள் ரெஸ்ட் எடுங்க நாங்கள் உங்களை பார்த்துக்கணும்னு சொல்லி மலேசியா கூப்பிட்டு போனாங்க மலேசியாலையுமே போய் பாரத ராஜா வந்து படுத்த படுக்கையாக தான் அதாவது வந்து எந்திரிச்சு நடமாடுறதுன்றா ரொம்ப கம்மி அப்படியே வந்து சாப்பிட்றது படுத்துக்கிறது ஒரு ஃபோட்டோ அது மனோஜ் ஃபோட்டோ அங்கே நேராக டேப்லெட் நேராக வச்சுக்கிட்டு மனோஜ் ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கார் இதெல்லாம் பேசுகிறதுக்கே நமக்கு வேதனையாக இருக்குது இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில அந்த ஃபோட்டோவை பார்த்து தன்னை மீறி வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கார் பாரதி ராஜா சார்னு சொல்கிறாங்க அதுவும் இல்லாமல் எண்பத்தஞ்சு வயசாச்சு இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாரதராஜா நினைவுகள் வந்து கம்மியாக ஆரம்பிச்சது அது வந்து இயல்பாகவே வயசான எல்லாருக்குமே வரும் இப்படி ஒரு அழுத்தமான சோகம் ஆழமான சோகம் அதை வேற அவரால் தாங்க முடியல காரணம் என்னென்னா சார் பாரதராஜா சார்லாம் வந்து கலைஞன் அதாவது வந்து உணர்ச்சி வசப்படி படக்கூடிய கலைஞன் அதாவது ஒரு கோபமாக இருந்தாலும் சரி அன்பாக இருந்தாலும் சரி பாசமாக இருந்தாலும் சரி அதை வந்து அப்படியே முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞன் அதனால் வந்து அவரால் இந்த இழப்பை தாங்க முடியல பார்த்து அழு எடுத்துக்கிட்டே இருக்காரு நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க ஆனால் இந்த உடம்புல முடியலன்னா மருந்து கொடுத்து சரி பண்ணலாம் மனசுல வந்து வலி இருந்தா எதை வச்சு சரி பண்ண முடியும் அது அதுல இருந்து வெளியில வர முடியல யாராவது நண்பர்கள் பாரதராஜோட தம்பி கூட போயிருக்காரு பார்த்திருக்காரு பார்த்துட்டு அண்ணா அப்படின்ட்டு இருக்காரு யாரு ஏ ராஜா அப்படின்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு ஸோ இந்த சூழ்நிலையில இன்னைக்கு பாரதராஜா சார் இருக்காரு இது ஒரு வேதனையான சூழ்நிலை என்னதான் மருத்துவம் என்ன பார்த்தாலும் வந்து அவர் அவருடைய மனசுக்கு வந்து ஆறுதலாக யாருமே என்ன சொன்னாலும் ஆறுதல் படலை இந்த சூழ்நிலையிலேருந்து ராஜா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து மறுபடியும் அவருடைய பழைய படி அவர் வெளியில் வரணும் நல்லா ஆகணும் நல்லா வரணும் நல்ல ஒரு நமக்கெல்லாம் அருமையான படங்களை கொடுத்து அருமையான இயக்குனர் அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் நடந்து போச்சு அதுலேருந்து அவர் எப்படியாவது வெளியில் வரணும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்காரா அதாவது வந்து நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன் நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன் என்னோட ஒரு ஒரு படம் வெற்றி படம் பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டு தான் நான் சாவேன் மறுபடியும் டைரக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி வந்து கொஞ்சம் பின்னடைவில் இருக்காருங்கிறது உண்மைதான் சூழ்நிலையிலிருந்து பாரத ராஜா சார் நல்லா சார் நன்றி